உள்ளிட்டருக்கும்ிப்பில்கோதரன் கிட்டவருடைய இயக்கத்தில் வருகிற ஆட்டி என்னுடைய வாழ்த்துக்கள் கிட்டவர்கள் சொன்னது போல தமிழ் வரலாறு தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படல ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு மூன்று படங்கள் முதல் ஃபேமிலி மேன் என்ற ஒரு வெப்சீரிஸ் வந்தது எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான் இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்றான் பெரிய வசூல் நடத்துறான் திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம் இந்த இனத்திற்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான் பெரிய வணிகம் பண்றான் இப்போ சமீபத்துல கிங்டம் அப்படின்னு ஒரு படம் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தமில்லாத இல்லாத ஒருத்தன் அதை படமா எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள் பொறுக்கிகள் என்று காட்டி அதுவும் குறிப்பாக ஈழத் தமிழர்களை ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து ரவுளிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான் ஆனா அந்த படத்தை வேணாலும் நீ ஓட விடலாம் எங்க கோட்டைக்குள்ளோ படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட வேண்டிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் சீமா அப்ப எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாது தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது நான் ஏற்கனவே இதே அரங்கில சொன்னேன் ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருபது காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள் இன்றைக்கு அண்ணனின் தம்பிகள் திரையுலகத்தை ஆடுகிறார்கள் அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆரச்சிறந்த ஒரு படைப்பாளி சின்ன சின்ன உணர்வுகளை சின்ன சின்ன தொகைகளை எடுக்கக்கூடியவர் நூத்தம்பது கோடியில படம் எடுக்கிறாங்க கதை இல்லை பெரிய பெரிய நடிகர்கள் இயக்கக்கூடிய இயக்குநர்கிட்ட கதை இல்லை ஆனா பெரிய நடிகர்கள் கதை இல்லாத இயக்குநர் தான் நடிக்கிறாங்க ஆனா கதையிற்கு வைக்கக்கூடிய பெரிய நடிகை வர்றதில்லை அதான் பிரச்சனையே ஆரச்சல் கதைகளை கிட்டு வச்சு கேட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் சாட்டை என்கிற வளைவடி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் கிட்டுதான் நான் வந்து நக்கல் நையாடியா பேசுவேன் மேடைகள்ல ஐயா வைகோ போல பேசுவேன் கலைஞர் ஐயா போல பேசுவேன் கமலஹாசன் போல பேசுவேன் மிங்கி பண்ணுவேன் அது ஏற்படி சின்ன வயசுல இருந்து பண்றது மேடைகள்ல வந்து நான் ஐயா வைகோ போல பேசுதா அண்ணன் கூட கண்டிப்பா பே யாரும் பேசு

ஒரு ரெண்டு மூணு காலம் வெளியிட்டு இருக்காங்களா முதல் காணொலி ரெண்டு பேரும் எடுத்து ரெண்டு மூணு நாள் தூங்காம கடந்து வீட்டுக்கே போகாம இவங்க முழுக்க ஒரு சூட் எடுத்து பெரிய திரைப்படம் அது போல டீசர் அதுக்கு ப்ரோமோ அப்படிலாம் வெளியிட்டு எல்லாம் பண்ணி இன்று மாலை கிரேக்க புயல் வெளியூர்னு போட்டோம் அது சமூக வலைதளங்கள பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த நேரம் பார்த்து வைகோ எங்களை பேச வைகோக்கு எதிராக எங்க ஆளுக்கு அப்புறம் நிக்க அப்படிங்கும் ஒரு பெரிய இது இருக்கும் போது நான் விட மொத்த தமிழ் தேசிய மக்கள் கொண்டாடிட்டு இருக்கேன் போனை போட்டு உனக்கு என்ன வேலை பார்க்க சொன்னா நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க டே

அவர் வேற வேற காணொலியில அண்ணனுக்கு இணைந்து வராத அண்ணன் திட்டாத காணொலிகளை போட ஆரம்பிச்சு அப்புறம் பாராட்டினாங்க வாழ்த்துனாங்க தட்டி கொடுத்து கொண்டு போக கொண்டு போடானாங்க அப்ப அவர் வந்து கலைத்துறைக்குள்ள அவர் பயணப்பட்டாரு அப்புறம் நான் வந்து அதை யூடியூப்பா மாத்தலாம்னு சொல்லி சாட்டைங்கிற வளைவொலி ஆரம்பிச்சேன் சாட்டைங்கிற வளைவலி இன்னைக்கு வளர்ந்துருக்கு நான் அறியப்பட்ட முகமா மாறிட்டேன்னா எங்க அண்ணன் எந்த அளவுக்கு எனக்கு மிக முக்கியமான பங்காற்றலாம் அதே போல அதனுடைய அடித்தளத்தை போட்டு கொடுத்த என்னுடைய சகோதரன் கிட்டக்கு வந்து மிகப்பெரிய பண்புண்டு நான் ஏதாவது நன்றி சொல்லணும்னு கடமைப்பட்டு நன்றி அன்பு சகோதரா அவருடைய ஆர்வம் வந்து ரொம்ப இதா இருக்கும் ரொம்ப கியூரியாசிட்டி ரொம்ப எனர்ஜிட்டிக்கா இருப்பாப்ல இரவு அந்த ஏஆர்மான இரவு தூங்க மாட்டான்னு சொல்லுவாங்க அது மாதிரி இரவு தூங்க மாட்டாப்புல நம்ம ஒன்று எடுத்து வச்சிருந்தா இரவு எடிட் பண்ணி வேற ஒன்னு வச்சிருப்போம்ல அதுல ரெண்டு வரைக்கும் சண்டைதான் வந்திருக்கு அது ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துல சண்டை வந்திருக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த கருத்தை வந்து மெருகூட்டுவாரு அப்படி ஒரு ஆச்சிறந்த கலைஞன் அவன்கிட்ட வந்து உண்மையிலேயே ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பதிவு ஒரு இயக்குநர் என்ன பெரிய தயாரிப்பாளர் சிக்கல இந்த தயாரிப்பாளர் பெரிய தயாரிப்பாளர் வந்து ஆகச்சிறந்த படைப்படுப்பாங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் அண்ணனுடைய காலம் பிறக்க இருக்கிறது அந்த காலம் தமிழ் தேசிய கால பிறக்க இருக்கிறது கிட்டு போன்ற படைப்பாளிகள் கொண்டாடப்படுகிற காலமும் பிறகு இருக்கிறது இந்த படம் ஆகச்சிறந்த படமாக வந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டேன் இந்த படத்தை திரையரணி பார்த்து ஒவ்வொரு தமிழரும் கொண்டாட வேண்டும் அஹ் சகோதரன் சுகுமார் சொன்னது போல ஆட்டியை பலவாட்டி பார்த்து நாம் வெற்றி செய்ய வேண்டும் நன்றி வணக்கம்